விஜய் குருநாத சேதுபதி காளிமுத்து என்ற விஜய் சேதுபதி ஜனவரி 16, 1978 அன்று விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பிறந்தவர். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள எம்ஜிஆர் மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தவர். பள்ளியில் தான் சராசரிக்கும் கீழான மாணவன் என்றும் மற்றும் விளையாட்டுகளிலும் பாடத்திட்டம் சாரா நிகழ்வுகளிலும் தனக்கு நாட்டம் இருந்ததில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். தன்ராஜ் பெய்ட் ஜெயின் கல்லூரியில் பிகாம் பட்டம் பெற்றவர். விஜய் சேதுபதி தனது கல்லூரி படிப்பை முடித்த பிறகு பாக்கெட் மணி மற்றும் படிப்பு செலவுகளுக்காக தொலைபேசி ஆபரேட்டர் மற்றும் துரித உணவு விடுதிகளில் காசாளர் போன்ற வேலைகளை செய்து வந்தவர். விஜய் சேதுபதி பட்டம் பெற்ற பிறகு சுமார் 3 ஆண்டுகள் துபாயில் கணக்காளராக பணிபுரிந்தவர். அந்த வேலையில் நாட்டமில்லாத விஜய் சேதுபதி 2003ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு திரும்பினார். 2003ஆம் ஆண்டு துபாயில் பணிபுரிந்த சமயத்தில் இணையம் மூலம் அறிமுகமான ஜெஸ்ஸியை மணமுடித்தார். இவர்களுக்கு சூர்யா மற்றும் ஸ்ரீஜா என்ற இரு குழந்தைகள் உள்ளனர். யதார்த்தமாக சந்தித்த நிழல் படக்காரர் ஒருவரின் உந்துதலால் திரைத்துறைக்கு நுழைந்தவர். ஆரம்ப காலங்களில் கூத்துப்பட்டறையில் கணக்காளராக பணியில் சேர்ந்தவர். அங்கு பல நடிகர்களை அருகில் இருந்து பழகும் வாய்ப்பு அவருக்கு எளிதாக கிடைத்தது. விஜய் சேதுபதி ஆரம்பத்தில் பின்னணி நடிகராக சிறு சிறு வேடங்களில் நடித்தவர். மேலும் இயக்குனர் பாலு மகேந்திரா விஜய் சேதுபதியின் முகம் ஒளிப்பதிவுக்கு ஏற்றதாக உள்ளது என்று கூறி ஊக்கப்படுத்தியுள்ளார். 2010ஆம் ஆண்டு சீனு ராமசாமி இயக்கிய தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்தவர். இத்திரைப்படமே அவருக்கு முதல் திருப்புமுனையாக அமைந்த திரைப்படமாகும். அதன் பிறகு பல திரைப்படங்களின் மூலம் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று முன்னணி நடிகராக உயர்ந்தவர். மேலும் மக்கள் செல்வன் என்ற செல்ல பெயரால் ரசிகர்களால் அழைக்கப்பட்டவர். விஜய் சேதுபதி அவர்கள் தற்போது வரை நடிகர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர், பாடகர் மற்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொகுப்பாளர் என பல பரிணாமங்களில் செயல்பட்டு வருகிறார். விஜய் சேதுபதி அவர்கள் தமிழ் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், இந்தி என பிற மொழி திரைப்படங்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். விஜய் சேதுபதி அவர்கள் புதுச்சேரியைச் சேர்ந்த ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து 1 லட்சத்திற்கு மேற்பட்ட படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற மறைமுகமாக உதவியுள்ளார். மேலும் விஜய் சேதுபதி வள்ளலார் வேலை வாய்ப்பு சேவை இயக்கம் என்ற அமைப்பின் பணியாளர்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் வழங்குவதோடு அலுவலகம் அமைத்துக் கொடுத்து இளைஞர்களுக்கு இலவசமாக வேலை வாய்ப்பு சேவை வழங்க உறுதுணையாக இருக்கிறார். மேலும் விஜய் சேதுபதி தென்னிந்திய திரைப்பட பெப்சி திரைப்பட தொழிலாளர்களுக்கு வீட்டு வசதி திட்டத்திற்காக 1.5 கோடி ரூபாய்க்கு மேல் நிதி அளித்தவர். இதன் மூலமாக வீட்டு வசதி செலவை ஈடு செய்ய முடியாத சுமார் 250 தொழிலாளர்களுக்கு தலா ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 50,000 ரூபாய் வழங்கி உதவி செய்துள்ளார். விஜய் சேதுபதியின் இந்த உதவியை பாராட்டி அந்த அடுக்குமாடி கோபுரம் ஒன்றுக்கு விஜய் சேதுபதி டவர் என்று பெயரிட முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் விஜய் சேதுபதி கொரோனா பெருந்தொற்று போன்ற நெருக்கடியான காலங்களில் தமிழக முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு தனது பங்களிப்பாக ரூபாய் 25 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். இது தவிர விஜய் சேதுபதி பல நேரங்களில் வெள்ளம் மற்றும் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதியுதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கியுள்ளார். விஜய் சேதுபதி இலங்கை கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனின் வாழ்க்கை வரலாற்று படமான 800 திரைப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்ட போது விஜய் சேதுபதிக்கு பல தரப்புகளிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் மற்றும் பல சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது. மிகுந்த ஆர்வத்தோடு அத்திரைப்படத்தில் நடிக்க காத்து கொண்டிருந்த அவருக்கு மிகுந்த அழுத்தத்தின் காரணமாக அத்திரைப்படத்திலிருந்து அவர் விலகினார். சமீபத்தில் நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய போதும் அதன் முதல் மாநாட்டிற்காகவும் விஜய் சேதுபதி அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு தமது ஆதரவையும் வெளிப்படுத்தினார். மேலும் விஜய் சேதுபதி தனது சக கலைஞரான விஜய் அவர்களின் புதிய முயற்சி வெற்றி பெற விரும்புவதாக தனது எக்ஸ் வலைத்தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் ரம்யா மோகன் என்பவர் விஜய் சேதுபதி மீது சில பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர். இந்த குற்றச்சாட்டுகளில் விஜய் சேதுபதி ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் அவரை தனது கேரவனுக்கு வரவழைக்க 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததாகவும் மேலும் பாதிக்கப்பட்ட அப்பெண் தற்போது மறுவாழ்வு மையத்தில் இருப்பதாகவும் விஜய் சேதுபதியின் மீது குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் குற்றச்சாட்டுகள் எழுந்த சில மணி நேரங்களிலேயே குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர் தனது பதிவை நீக்கிவிட்டார். இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து நடிகர் விஜய் சேதுபதி வெளிப்படையாக பேசினார். விஜய் சேதுபதி தன் மீது கூறப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுத்தார். இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தன்னுடைய பெயரை கெடுக்க விரும்பும் பொறாமை கொண்ட அல்லது கவனத்தை ஈர்க்க விரும்பும் அனைவரால் தான் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் திட்டமிட்டு பரப்பப்பட்டவை என்று விஜய் சேதுபதி கூறினார். இது ஒரு ரகசிய பிரச்சாரம் என்றும் இவை அனைத்தும் அவதூறு என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் விஜய் சேதுபதி இந்த அவதூறுகளை சட்டப்படி எதிர்கொள்ளப் போவதாக வெளிப்படையாக அறிவித்திருந்தார். அண்மையில் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா சேதுபதி நடித்த ஃபீனிக்ஸ் திரைப்படத்தின் ப்ரமோஷனுக்காக வெளியிடப்பட்ட சில விளம்பர வீடியோக்களின் உள்ளடக்கம் அல்லது அவை பயன்படுத்தப்பட்ட விதம் குறித்து சமூக வலைத்தளங்களில் மற்றும் சில தரப்புகளிலிருந்து கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இந்த விமர்சனங்களின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தினாலோ இந்த வீடியோக்களை வெளியிட்ட தளங்களில் இருந்து நீக்குமாறு சூர்யா சேதுபதி அல்லது அவரது அணியின் தரப்பிலிருந்து கோரிக்கை விடுவிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. ஃபீனிக்ஸ் திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த விஜய் சேதுபதி இந்த பிரச்சனைகள் குறித்து பேசினார். அந்த வீடியோக்களை எங்கள் தரப்பிலிருந்து நீக்கும்படி யாராவது சொல்லியிருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று வெளிப்படையாக கூறினார். விஜய் சேதுபதி ஒரு கலைஞராக பொதுமக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற அவரது அணுகுமுறையானது மக்களிடமும் தனது ரசிகர்களிடமும் பெரும் மதிப்பை பெற்றுத்தந்தது. மேலும் விஜய் சேதுபதி பொதுவெளியில் தனது மகனுக்காக நடந்த ஒரு விளம்பர தவறுக்கு அவர் எடுத்துக்கொண்ட பொறுப்புணர்ச்சியையும் காட்டுகிறது. விஜய் சேதுபதியின் வாழ்க்கையானது சினிமா அல்லது தான் தேர்ந்தெடுக்கும் எந்த துறையாக இருந்தாலும் குடும்ப பின்னணி இல்லாத ஒரு சாதாரண மனிதனும் உச்சத்தை அடைய முடியும் என்பதற்கான வாழும் உதாரணமாக திகழ்கிறது. தன்னம்பிக்கையின் மறு உருவம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இன்னும் பல உயரங்களை தொட வாழ்த்துகிறேன். திரையுலகின் அத்தனை பாத்திரங்களிலும் உங்களது தனித்துவமான அடையாளத்தை பதித்து தொடர்ந்து சாதிக்கும் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.